நேயர்களே, வாழ்க வளமுடன். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். உறவை முறிக்காதே, உறவை பகைக்காதே. இந்த தலைப்பில் பார்க்கும்போது உறவுகள் வந்து ரொம்ப உன்னதமானவை, ரொம்ப இனிமையானவை. இந்த உறவுகள் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கட்டுக்குள்ளே இருக்கணும். உறவை முறிக்கக்கூடாது. எப்பவுமே நாலு உறவுகள் நம்மளுக்கு கையில் இருக்கணும். அந்த உறவுகள் வந்து பேசாமலோ க எதுவுமே போகாத வராத ஒரு கான்டாக்ட் தொடர்பில் இல்லைன்னா நெருக்கமான உறவு கூட வராது, உறவு முறிஞ்சிடும். அதே நேரத்தில் நம்ம வந்து தொலைபேசியிலையோ இல்லை கடிதம் மூலமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கான்டாக்ட், ஒரு தொடர்பு இருந்ததுன்னா அந்த உறவு நிலைக்கும். இந்த உறவுகள் வந்து ரொம்ப உன்னதமானது. அதாவது இரத்த பந்தம், தூரத்து உறவு, ஒன்று விட்டான் உறவு, இது மாதிரி நிறைய உறவுகள். இந்த உறவுகள் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒன்றுமே இருக்காது அந்த விஷயம், அதை குறித்து மனசுக்குள்ளே ஒரு இது பண்ணி அவங்க பிரிஞ்சிடுவாங்க. பிரிஞ்சிட்டு ரொம்ப நாள் ஆகிடும். ஆகிட்ட பிறகு தேடின்னு வந்தாங்கன்னு வச்சுங்க, அப்போ என்ன சொ இவ்வளோ நாள் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா, இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சேனா, நீ இதுக்கொசரம் தான் இப்போ வந்தியா என்னை தேடிக்கின்னு அப்படின்னு கடிந்து பேசக்கூடாது. வந்துட்டாங்களா சரி வரட்டும், இருக்கட்டும், ஏதோ இருக்கிறது இருந்துட்டு போட்டோம், அவங்க ஏதோ என்ன சொல்கிறாங்களோ சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுடணும். உறவை வந்து நமக்கு வந்து பணம், பதவி, புகழ் இதெல்லாம் வந்துட்ட பிறகு உறவு வந்தால் சில பேர் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க பணத்துக்காக வந்தாங்களோ எதுக்காக வந்தாங்களோ அந்த பந்த பாசம் வந்து அறுந்துடும். உறவை வந்து பகைச்சிக்குவாங்க, பேச மாட்டாங்க, உதாசீனம் பண்ணுவாங்க. நமக்கு என்ன இப்போ என்ன இவங்க வந்து நமக்கு வைக்கணும், வேண்டாம், நம்ம ஏன் அவங்களுக்கு போகணும். ஏன்னா இவங்களுக்கு அப்படியே மேல் தட்டிலேயே ஆளுங்க அப்படியே வந்துடுவாங்க. கொஞ்சம் வசதி வர வர அதுக்கேற்ற ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற சொந்தத்தையும் சொந்தம்னு சொல்லிக்க மாட்டான். ஏன்னா அது சொந்தம் வந்து சொல்லிக்கிற மாதிரி இருந்தால் தான் சொல்லிக்குவான் பெருமையாக, இவன் என் சொந்தம், இவன் என் சொந்தம், இது உறவு அப்படின்ட்டு. இல்லைன்னா சொல்லவே மாட்டாங்க. ஒரு இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் சில பேர் சொத்துக்காக சண்டை போட்டுக்கின்னு பிரிஞ்சிடுவாங்க. பிரிஞ்சிட்ட பிறகு ரொம்ப பேர் வீட்டில் கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட பிரிஞ்சிட்டா அவங்க சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை தான் சீர் கொடுக்கறது வர்றது அப்படியே போயிடும் சில பேர். இது தொடர்கதையாக இந்த இதுவெல்லாம் நம்ம வந்து உறவை பகைக்கவே கூடாது. என்றைக்கா இருந்தாலும் அதை பேசி ஒரு பிரச்சனைன்னு வருதா உடனே பேசி நீங்கள் நம்மளே இறங்கி போகிறதுல தப்பு இல்லை. இது மாதிரி உறவை வந்து நம்ம காத்துக்கணும், நம்ம கையில் இருக்கணும். எப்பவுமே நம்மளுக்கு உறவுகள் தேவை. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கோச்சின்னு போயிட்டாங்களா உடனே கூப்பிட்டு சரி பண்ணி விட்ருங்க, சரியாக போயிடும், நமக்கு வேண்டாம், இந்த எதுக்கு பகையே வேணாம் அப்படின்னு விட்டுக்கணும். ஒரு நல்லதோ ஏதோ ஒன்றுன்னா நமக்கு நாலு பேர் வந்து பின்னாடி துணைக்கு வரணும். வந்தால் வீடும் கலகலன்னு இருக்கும். ஒரு நாலு உறவுகள் வந்துக்கணும் போய்க்கின்னு இருந்தால் பக்கத்தில் அக்கத்தில் இருக்கவங்க கூட கொஞ்சம் அஞ்சுவா, பரவாயில்ல இவங்களுக்கு நிறைய சொந்தங்கள் இருக்குது, வருது போகுது அப்படின்ட்டு. ஒரு வேறு ஏதாச்சும் ஃபங்க்ஷன்லேயோன்னா எடுத்து கட்டி ஏற கட்டி செய்யறதுக்கோ கொள்றதுக்கோ நமக்கு உறவுகள் வேணும். ஆனால் அந்த உறவை வந்து நீங்கள் பகைக்கவே கூடாது. அப்படி உறவை வெட்டி விடுறவன் அதுக்கேற்ற தண்டனையை ஆண்டவன் கொடுப்பானாம் அப்படின்னு நீதி நூலில் சொல்லுது. இந்த மாதிரி உறவை வெட்டி விடக்கூடாதுன்ட்டு. வெட்டி விடாமல் நம்ம உறவை காப்பாற்றி நம்ம உறவுகள் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக எல்லாருமே ஒற்றுமையாக கூட்டாக இருந்தால் அந்த வீடே கலகலன்னு இருக்கும். அந்த வீட்டுக்கே லட்சுமிகரம் தான். இதில் சில பேர் உறவுகள் வரதே விரும்ப மாட்டாங்க. அடப்போ இவன் என்னத்துக்கு வந்துன்னு போயின்னு இருக்கான் அப்படின்னு. இவங்க போனால் தானே அவங்க வருவாங்க, அதனால் இவங்களும் போக மாட்டாங்க. பார்த்துக்கலாம், நமக்கு பொண்ணு பொண்ணு கல்யாணம் ஆகும்போது அப்போ வேணால் அந்த உறவுங்களை சேர்த்துக்கலாம், இப்போ எதுக்கு நம்ம போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அப்படியே நின்றுடுவாங்க. அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்க கல்யாணம் காட்சிக்கு ஆள் வரும்போது போய் அப்போ கூட போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்குவாங்க. சேர்ந்துக்கின்னு அதுக்கப்புறம் உறவை மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. இப்படின்னு சில பேர் இருக்காங்க உறவுகள் வைக்கிறது. சில பேர் அப்படியே விரோதி மாதிரி கடைசி வரைக்கும் இறங்கியே வராமல் சொந்த தாய் சொந்த அக்கா தங்கச்சியாக இருப்பாங்க. அவங்களுக்கு கூட தன்னுடைய புள்ள பொண்ணு கல்யாணத்துக்குலாம் பத்திரிக்கை வைக்க மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி, ஒரு வெறுப்புணர்ச்சி. அது வேண்டாம். அது வந்து நம்ம வீட்டில் வந்து அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம வீட்டு விசேஷ காரியத்தில் நாலு பேருக்கு சொல்கிற மாதிரி அவங்க வயிறு எரிஞ்சு நிற்கக்கூடாது இல்லையா? நாலு பேர் சொல்கிற மாதிரி நீங்களும் போய் சொல்லிடலாம். அவங்க வராங்களோ வராங்க வரலையோ அவங்களுடைய விருப்பம். சில பேர் வந்து நோன்பு கயிறு எது கொடுக்கும்போது கூட ஒரு உறவுகள் ஒற்றுமை வரும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அதை திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு எதுக்கு உறவுகள்கிட்ட வெறுப்பு வேண்டாம். உங்களுக்கு பிடிக்கலையா நில்லுங்க, பேசுங்க, ஏதோ மேலோட்ட வாரியாக பேசிட்டு போங்க. கூப்பிட்டாங்களா நாலு பேர் மாதிரி வந்துட்டு போங்க. எதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறதுனால தான் அந்த உறவுக்குள்ள பகைமை வருது. நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாத நாலு பேர் போல் போனீங்கன்னா உங்களுக்கு பகை வராது. ஒரு பணக்காரன் கூட நம்மக்கிட்ட பணம் கேட்பானே அவன் வந்து சொல்லிட்டு அந்த மாதிரி எதிர்பார்க்கறதுனால தான் உறவுகள் கெட்டு போகுது. நீங்கள் அவங்ககிட்ட அவனுடைய பணத்தை நம்ம எதிர்பார்க்காத நீங்கள் பாட்டு கெத்தாக போயிட்டு கெத்தாக வாங்க, அப்புறம் அந்த உறவை அவன் சேர்த்துக்குவான். அந்த மாதிரி உறவு கெட்டு போகாது. நன்றி. இனிமேல் உறவுகள் வந்து மேம்படட்டும். வாழ்க வளமுடன். வணக்கம்.